வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ புதிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது எப்படி தொடங்குறது, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, கிரக சேர்க்கைகளுக்கு பலன் சொல்லி பழகினீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடிய நிலைக்கு எட்டிடுவீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, செவ்வாயோட சனி சேர்க்கை இருந்தால் இதுக்கு வந்து ஒரு 10-20 விதமான பலன்கள் சொல்லலாம். அதில் வந்து ஒரு பலன்கள் சொல்லும்போது நீங்கள் வீடு கட்ட ஆரம்பித்தாலும் சரி, ஒரு இடம் வாங்க நினைச்சாலும் நீங்கள் நினைத்த காலத்துக்குள்ளே நடக்காமல் தள்ளி நடக்கிற மாதிரி இருக்கும், ஸ்லோவாக நடக்கும், தாமதமாக நடக்கும். அல்லது வாடகை வீட்டுக்கு போனாலும் அல்லது சொந்த வீட்டில் இருந்தாலும் உங்கள் இடம் நிலம் சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்காது. இது மாதிரி ஒவ்வொரு காம்பினேஷனுக்கும் 100 பலன்கள் சொல்லலாம். நான் செவ்வாய் சனிக்கு ஒரு காம்பினேஷனுக்கு பலன் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி 100 காம்பினேஷன் சொல்லலாம். இந்த மாதிரி காம்பினேஷன் நீங்கள் பலன் சொல்லணும்னா நம்மளோட நாடி ஜோதிடம் அப்படிங்கிற பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டா நிச்சயமாக நிறைய பலன்கள் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. நம்ம கிரகச் சேர்க்கைக்கான பலன்களை தான் தருவோம். நீங்கள் டிசம்பர் 15ஆம் தேதியிலேருந்து நமக்கு நாடி ஜோதிட வகுப்பு நடக்க போகுதுங்க. நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.